திரு ராமன், எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உங்கள்கிட்ட கேட்டால் தான் இந்த மக்களுடைய மனநிலை தெரியும். எல்லாரோடையும் பேசுவீங்க, ரேஷன் கடைக்கெல்லாம் போய். சொல்லுங்க ஐயா.
அதாவது திருவிளையாடலில் சொல்லுவாங்க, மன்னா பரிசுத்துக்கு அளவு ஆயிரம் பொற்காசு சொல்லுற மாதிரி. அதாவது தலைப்பு என்னென்னா, பரிசு தொகை ஆயிரம் எங்கே, விளம்பர அரசுக்கு மனமில்லையா பணமில்லையா, படத்தை ராஜா மலர் புது ரோஜா மலர், அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு. அழகான தலைப்பு இந்த இன்னைக்கு வச்சிருக்க தலைப்பு.
மனம் இல்லையா பணம் இல்லையா?
அதாவது மனம், அதாவது மனமில்லையா பணம் இல்லையானல அதில் ஒரு பாடல் வரும் பாரு, ராஜா மகள் ராஜா மகள் புது ரோஜா மலர், இன்னும் உள்ள எனது ஆசை வந்து நிறைவேறுமான்னு கேட்பாங்க அந்த கதாநாயகன்ட்ட. அதாவது இந்த அரசை பொறுத்தவரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நிதி அவர்கள் இந்த பொங்கலுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் த்ரீ இன் ஒன்னாக ரெட்டிப்பு இதுக்காக சலு இப்போ பொங்கல் பரிசாக கொடுக்கறதுக்கான திட்டங்கள் தான் திமுகவிடம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் நேற்றுக்கு முதலமைச்சர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா, கடந்த ஆட்சியில், அதாவது இந்த பொங்கல் இதுக்கு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் கடுமையான நிதிச்சுமையை வச்சுட்டு போயிட்டாங்க. அதே நேரத்தில் மத்திய அரசும் அதுக்கு ஒன்றுமே எங்களுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கிறாங்க.
இப்போ மொத்த தலைப்பையும் மத்திய அரசு தான் போடுறாங்க.
நீங்கள் இப்போ வந்து என்னென்னா முழுக்க மாடல், அதாவது முழுக்க இது திராவிட மாடல், அதாவது பொய் பொய்யாக மூட்டை அவிழ்த்தி, அதாவது இந்த சைக்கிள் கூடத்தில் சர்க்கஸ் கூடத்தில் வந்து வாய்க்குள்ளே ரிப்பன் எடுப்பாங்க தெரியுமா? அந்த காலத்தில் சர்க்கஸ் கூடாரம் நடக்கும் பாருங்க, அது வாய்க்குள்ளே ரிப்பன் வந்துட்டே இருக்கும். அந்த பாட்டு ஏ இந்தா ஏ இந்தா இந்தா வந்துட்டே இருக்கும் வந்து அதுக்கு ஒரு நையாண்டி பாட்டும் போடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஒரு பக்கம் ஒரு பக்கம் தாளம் அடிச்சுக்கிட்டே இருப்பார்.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி முதலமைச்சர் வந்து பொய் பொய்யாக மூட்டை அவுத்துடுறாரு. ஏன்னா அந்த பொய் பொய்யாக மூட்டை மக் ஒரு இந்த விஷயத்தை மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க சார். சார் உங்களுக்கு நிதிச்சுமை நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு பிரச்சனை தப்பிக்கிறதுக்காக மற்ற அரசை பாரு, அதுக்கு மேலே மா மாநில அரசு நிதி கடந்த ஆட்சியில் எப்படிலாம், அதாவது பொய்யை எப்படிலாம் அவர் சொல்லணுமா, அந்த அளவுக்கு அவங்க பொய் மூட்டை அவுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த பொங்கலை பொறுத்தவரையிலும் ரெண்டாயிரத்துக்கு அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு முறை இருபத்தி இருபத்தோரு ரகமாக, அதாவது அந்த ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை பழம் பார்த்தீங்கன்னா மனுஷன் சாப்பிட மாட்டான்.
அதான் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகி போச்சு.
அந்த வெல்லம் கொடுத்த பிள்ளை, அந்த வெல்லம் எங்கே உள்ள வெல்லம் தெரியுமா சார்? வட இந்தியாவில் நடந்த பட்டச்சாராயம் காய்ச்சுவாங்க பார்த்தீங்களா, வேஸ்டேஜ் வெல்லம், கரும்பு இதில் வந்து தக்கை எடுத்து, ஆமாம் கடைசி அது வந்து ஆக்சுவலாக வந்து கிராமப்புறங்களில் அந்த காலத்தில் அந்த காலத்தில் ஆக்சுவலாக குழி தோண்டி மூட வேண்டியது அந்த இது.
அது கடைசி ஐட்டம். அதாவது ஒரு நிமிஷம் ராமன், திமுக ஆட்சி வந்த முதல் ஆண்டு பொங்கல் கொடுக்கும்போது நான் இந்த அரங்கத்தில் பேசுகிறேன். ஐநூறு கோடி ரூபா மெகா ஊழல். நீங்கள் சொன்ன வெள்ளம் எப்படி இருக்குன்னா, ஒரு நிமிஷம், நம்முடைய பக்கத்தில் திருச்செந்தூர் பக்கத்தில் தெசேன்வெல்லைன்னு ஊர் இருக்குது, ராஜலட்சுமி அம்மாவுக்கு தெரியும்.
துறை சார்ந்த அமைச்சர் தான் தெரியுமா? ஆமாம்.
அந்த ஊரில் என்ன பாருங்க, ரேஷன் கடைக்கு முன்னாடி வெள்ளத்தை மக்கள் தூக்கி வீசினார்கள்.
அது என்ன என்னன்னா அந்த டெண்டர் யார் எடுத்தா தெரியுமா?
அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் பினாமிகள் கர்நாடகத்திலேருந்து ஒப்பந்தாரரை கூப்பிட்டு வந்து மனுஷன் சாப்பிட முடியாத அந்த திராட்சை பழம், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் எல்லாம் மனுஷன் சாப்பிட மாட்டான். இதை விட விஷயம், இந்த கரும்பு பார்த்தீங்களா ஐயா, அந்த கரும்பு அந்த வேஸ்டேஜ் கரும்பு, அது மூணாம் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அது யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. காயை போட்டு தீயை வச்சு கொளுத்தி விட்டுருவாங்க.
அந்த கரும்பு.
ஆமாம், அந்த கரும்பை அங்கே வந்து சும்மா எடுத்துகிட்டு வந்து முப்பத்தி மூணு ரூபா ரேட்டை கொண்டு நான் இலவசமாக தாரேன்னு சொல்லுவேன். இப்படிலாம் மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு கையும் இல்லை, கணக்கும் இல்லை. சரி, முதலமைச்சர் என்னையா வர வச்ச கணக்கு அதுவும் கிடையாது. வந்து அதாவது அன்னைக்கு ஏற்கனவே சொன்ன பாரு, ரேஷன் ரேஷன் அரிசி இதுக்கே ரெண்டாயிரம் கோடி ரூபா, ரேஷன் சிந்தியதுக்கே ரெண்டாயிரம் கோடி ரூபா கணக்கு எழுதக்கூடிய அரசு. இதெல்லாம் அவங்களுக்கு சர்வசாதாரணமான ஒரு நிலைப்பாடு. ஆகவே முதலமைச்சர் வந்து எதை எடுத்தாலும் மத்திய அரசு மேலே பழிய போடுவதும் முந்தைய அரசு மேலே பழிய போடுவதில் ஒரு வேடிக்கையாக உள்ள நிலைப்பாடு இருக்குது. இந்த அரசை பற்றி மக்களுக்கு க எல்லா விஷயமும் சொல்லக்கூடிய ஒரு தலைவர் என்றால் எதிர்க்கட்சி வரிசையில் தியாக தலைவி சின்னம்மா மட்டும்தான். இன்று கிராமப்புறத்திலலாம் பார்த்தீங்கன்னா சின்னம்மா போகிற பல்வேறு நீங்கள் இன்னொரு விஷயம் சார், இன்னும் ஏழை மக்கள் மத்தியில் யார் அக்கறை கொள்கிறாங்க சொல்லுவாங்க தமிழ்நாட்டில்.
ஒருத்தர் கிடையாது.
ஒரு ஏழை ஏழையுடைய வாழ்க்கையில் அவங்க அவங்கள அபலங்களை கண்ணீரை துடைத்து எம்ஜிஆர் அவர்களை எப்படி கொண்டு வந்தாங்களோ, ஜெயலலிதா அம்மா எப்படி கொண்டு வந்தாங்களோ, அதே மூன்றாவது கேடராக இன்னைக்கு தியாகத்தில் சின்னம்மா கொண்டு வந்தாங்க. மக்கள் எப்படி பார்க்குறாங்க தெரியுமா? புரட்சி தலைவியை பார்த்ததுக்கு நிகராக தியாகத்தில் சின்னம்மா பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் அப்படி இருக்கணும் சார். வந்து எம்ஜிஆர் தலைவராக இருந்தார், ஜெயலலிதா அம்மா தலைவராக இருந்தார். அந்த தலைவர் வரிசையில் தியாகத்தில் சின்னமா வராங்க. மக்களை தான் எதிர்பார்த்துருக்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் திமுக செய்த நதி நரி தந்திரம் தான் அதிமுகவை ஒருங்கிணைய விடாமல் இந்த நெறி வேலை செய்கின்றது. இப்போ புரிகின்றதா உங்களுக்கு? எப்படியாவது மக்களை ஏமாற்றணும், ஏதாவது பொய் பொய்யா சொல்லணும். மக்கள் அவங்க என்ன தெரியும்னா, அதாவது கிராமத்தில் கே அதாவது கேட்குறோம் கேன இருந்தால் கேப்பையில் நெய் வடிதுன்னு சொல்லுவாங்க.
சரி
அந்த மாதிரி ஒரு போலியான ஒரு நிலைப்பாடை உருவாக்குறாங்க.
ராமன், ஒரு கேள்வி. இப்போ அரசாங்கத்தினுடைய சூட்சமத்தை சொல்லிட்டீங்க. சாதாரண மக்கள் இருக்காங்க பாருங்க, நாமெல்லாம் கிராமப்புறத்தினுடைய மக்களை பார்க்கிறோம் பாருங்க, அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
கிராமப்புறத்தில் உள்ள மக்களுடைய மனநிலை, பொங்கல் என்பது தமிழர்களுடைய கலாச்சாரம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரம். அதாவது அந்த காலத்தில் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, ஒரு பெண் பிள்ளை இருந்தால் ஏஜ் நாட்டு ஏஜ் நாட்டு நிகழ்ச்சி நடத்துறது, அந்த பிள்ளையை திருமணம் செய்து கொடுக்கறது, அந்த பிள்ளைக்கு பிள்ளைக்கு வந்து மகப்பேறு நடத்துறது, எல்லாமே விவசாயத்தையும் கால்நடை நம்பி தான். இப்போ பொங்கல் பொங்கல் மஞ்சள், அந்த மாதிரி எல்லா பொருளும் கிழங்கு வகைகள் எல்லாமே இதை வச்சு.
வேற பால், கரும்பு.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கேயும் மழை மழையை சேமிக்க இது கிடையாது, எந்த கட்டமைப்பும் கிடையாது. விவசாயிகளோட நிலைமை என்னென்னா ஒன்றுமே சொல்ல முடியாது. இன்றைக்கி தம் விவசாயிகளோட மனநிலை என்னென்னா, பொங்கல் பிறந்தாலும் தீபம் எரிந்தாலும் ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே, இந்த ஏழைகள் வாழ்வது கண்ணீரிலே. சமூக நலத்துறை அமைச்சர் திகேதாஜ் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்க பார்த்தீங்களா? தமிழகத்தில் யாரு பொய் சொன்னாலும் தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு எந்த பிரச்சனை நாங்கள் கேரண்டி, நாங்கள் கேரண்டின்னு சொல்லிட்டு இப்படி சொல்றாங்க. இது எப்படி இருக்குன்னா, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடை சொல்லிட்டு அந்த வானம் கீழே வந்தால் என்ன, அட பூமி மேலே போனால் என்ன, திமுகவுடைய அமைச்சர்கள் இந்த கனவுல இருக்கிறாங்க சார். மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், மக்கள் நான் பொழுது விடிஞ்சா இபி காரணம் ரீடிங்களுக்கு வந்தால் பயப்படுறாங்க. எல்லா விஷயமும் பேசுவார். மக்கள், ஏழை மக்கள் நிம்மதி இல்லை சார். நிம்மதியை போக்கும் துயர் துடைக்கும் ஒரு அதி நிவாரண ஒரு மருந்து என்றால் அது தேக்கத்தில் சின்னமாக தான் முடியும். நான் இன்னும் இதை நான் வந்து வேணும் என்று சொல்லவில்லை சார். தமிழ்நாடு முழுவதும் சாமானிய மக்களுடைய நாடியை பிடித்துள்ளோம், பார்க்கிறோம். விவசாயிகளுடைய நிலைமை இன்னைக்கு கடந்த நாலு மூன்று ஆண்டு காலமாக சொல்லல சார். சீசன் விவசாயம் என்பது ஒரு சீசன் சார். ஒவ்வொரு சீசனுக்கும் விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ பொங்கல், இப்போ இப்போ கரும்பு பொங்கல் சீசனாக மஞ்சள் அது சம்பந்தமாக பயிர் போடுவாங்க. கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, காய்ச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த காய்ச்சி கிழங்கும் அந்த நேந்திரங்காய் தான் எங்கள் ஊரில் கன்னியாகுமரிலாம் குழம்பு சாப்பிடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவ்வளோ பெரிய விசேஷமாக இருக்கும். வந்து எதுவுமே கிடையாது சார். விவசாயிகளுக்கு இன்றைக்கி மரியாதை கிடையாது, பொதுமக்களுக்கு மரியாதை கிடையாது.
அப்போ திரு ராமன், அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நாம் நீங்கள் ப்ரீஃபாக பேசுகிறீங்க, நான் கீழேருந்து வர்றேன். ஏழை மக்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்காதது பெருமையாக மாட்டோம். ஏன்னா நாம் நம்முடைய தரத்தில் பார்க்கக்கூடாது, சாமானிய மக்களை பார்க்கணும். கிராமப்புறங்களில் ரொம்ப இந்த ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பெரிய விஷயம். அதை ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாயை செலவு செய்தாலும் கூட, நல்லா கவனிங்க, ரெண்டு அதாவது ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாயை செலவு செய்தால் கூட ஒரு மாதம் அவங்க ஒரு இருபது நாளாவது செலவு பண்ணுவாங்க. அந்த ரூபாய் கூட இப்போ கொடுக்கல அரசு.
அதாவது இது என்ன விஷயம்னா, தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சார், அரசு துறையிலேருந்து அதிகாரிகள் வரைக்கும் இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா சார்? வெளியில் சொன்னால் எங்களுக்கே கேவலமாக இருக்குது. அதாவது நம்ம சொல்கிறதெல்லாம், ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை சார், முதலமைச்சருக்கு பேச்சை எந்த அமைச்சரும் கேட்கறது கிடையாது.
சரி
இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு என்ன நடக்குன்னு உள்ளே இறங்கி நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட கொஞ்சம் போல தான் சொல்கிறேன், ஃபுல்லாக இருக்குது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனால் கொஞ்சம் ஏன்னா இல்லை இல்லை என் இல்லை இல்லை அதில் என்ன பிரச்சனை ஐயா இருக்குதுன்னா, முழுக்க முழுக்க பொய் வழக்க போட்டு கழுத்தை நெரிக்கிறாங்க.
ஏன் கொஞ்சம் போல சொல்கிறீங்க, நிறைய சொல்லுங்க.
இன்றைக்கி நீங்கள் திமுக ஆட்சியை பற்றி ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா உடனடியாக பின்னால் ஏதாவது செட்டிங் வழக்கு வரும். Limited tender, setting tender, syndicate tender மாதிரி இது ஒரு இந்த வழக்கு போடல ஒரு டெண்டரான ஒரு நிலைப்பாடு இப்போ உருவாகுது. இன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாலகிருஷ்ணன் இப்போ என்ன கேட்டிருக்காரு, என்னங்க ஜனநாயக ரீதியாக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணது கூட நீங்கள் டைம் கொடுக்க மாட்டோம், உடனே வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி அரெஸ்ட் பண்ணி தடை மீறி பண்ணல கூட அரெஸ்ட் பண்ணிக்கல, என்னங்க நியாயம்னா, கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே கூட்டணிக்குள்ளே ஏகப்பட்ட புகைச்சல், ஒரே சாம்பிராணி புகையை போட்டுல அப்படி கண்ணெல்லாம் எரிஞ்சு புகையை போட்டுகிட்டே இருக்குது. அவங்களுக்குள்ளே பிரச்சனை ஓடுது. காரணம் என்ன, அமைச்சர்கள் யாரும் யாருக்கு பேச்சும் கேட்கறது கிடையாது. ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்களுடைய துறைகளில் அரசு ஏற்றுக்கொண்ட பிஏக்கள் மூன்று பேர், இது போக நாற்பத்தேழு பிஏ, மாமன் மச்சான் குழந்தன் போட்டா பூட்டிமார் தாத்தா தாத்தாமார், இது எல்லாம் சேர்ந்து ஒரே கூட்டு குர்பானி. உங்கள் ஸ்டைல் நம்ம கூட்டு குர்பானி ரேஞ்சில் இருக்குது. ஒரு சின்ன உதாரணம், மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா முதலமைச்சர் இருக்கின்ற போது தமிழ்நாடு முழுவதும் ஏழை எளிய மக்களின் நரத்தில் க கருத்தில் கொண்டு அம்மா உணவகம் கொடுத்தாங்க.
ஆமாம்
அந்த பாத்திரம்லாம் இன்றைக்கி ஓட்ட ஓடிசலான ஒரு நிலைப்பாடு இருக்குது.
ஆமாம்,
அதற்கு இந்த தமிழக அரசு ஒரு நிதி ஒதுக்கிச்சு. தமிழ்நாடு முழுவதும் ஒதுக்கிச்சா?
இருபத்தோரு கோடியா என்னமோ ஒரு அமௌண்ட், அதை ஒரு பெரிய சாதனையாக சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த நிதி ஒதுக்கி இல்லை மெயின்டெனன்ஸ் இல்லை இல்லை அதில் அதில் பாருங்கள். அதாவது ஒருத்தருக்கு அதாவது கிராமத்தில் பிச்சை எடுத்தானா வாண்டி அதை தட்டி பறிச்சுட்டு போனானே இன்னொரு போண்டின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அதே போல் சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஐம்பத்தஞ்சு லட்சம் பணத்தை ஒதுக்குனாங்க.
ஐம்பத்தஞ்சு லட்சம் பணத்தை போகும்போது சென்னை மாநகராட்சியில் பதினஞ்சு மண்டலம், அஞ்சு மண்டலத்துக்கு ஒரு ரீஜனல் ஐஏஎஸ் ஆஃபீஸர். இந்த ரீஜனல் ஐஏஎஸ் ஆஃபீஸில் பேர் பேரை சொல்ல விரும்பல, சென்னை மாநகராட்சியில் மூணு மண் மூணு ரீஜனில் ஒரு ரீஜனில் பணியாற்றக்கூடிய ரீஜனல் ஆணையர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா சார்? இந்த பாத்திரம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் நான் சொல்கிற ஆளுக்கு நீ கொடு சார். நல்லா புரிஞ்சிருக்க சார். இது வரைக்கும் ஆட்சியாளர்களும் செஞ்சாங்க. இப்போ ஆட்சியாளர்களும் பிஏக்களும் எல்லாரும் சேர்ந்து
இப்போ நீங்க சொல்றது யாரை சொல்றீங்க? அரசு அதிகாரியில யாரு?
அரசு அதிகாரிகள் ஒரு இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய உயர் பணியில் இருக்கக்கூடியவர். சென்னை மாநகராட்சியில் மூன்று ரீஜனல் ஐ இ ஆ பா இ ஐ இ ஆ பா இந்த இ ஆ பாயில் இருக்கக்கூடிய அந்த மா மனிதர் என்ன பண்ணுறாருன்னா, ஆக்சுவலாக அந்த ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாயை ஒவ்வொரு வார்டில் எத்தனை கே உணவகம் இருக்கோ அதுக்கு ரீ மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்களை புதுசாக வாங்கி போடணும், அல்லது நல்ல ஸ்ட்ராங்கான பாத்திரம் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணணும், இஎம் இதெல்லாம் புதுசு எடுத்து சரி பண்ணணும்.
அதாவது இ ஆ ப ப
இந்த வேலையை வந்து அதுக்கு டெண்டர் கிடையாது, அந்த ஒர்க்குக்கு டெண்டர் கிடையாது. அதை என்ன பண்ணுறாங்கன்னா, சென்னை மாநகராட்சியில் ஒரு ரீஜனல் ஐஏஎஸ் இஆப்பா அதிகாரி வந்து நான் சொல்கிற ஆளுக்கு தான் இந்த வேலையை அந்த ஒர்க் அந்த பர்ச்சேஸை கொடுன்னு சொல்லிட்டு வந்து அந்த பர்ச்சேஸ் அதில் எவ்வளோ கமிஷன் சார் நினச்சி பாரு. இதில் கூட கமிஷன் அடிக்கிறாங்களா? நீயும் நானும் ஒன்று, வாக்களித்தா மக்கள் வயல மண் என்ற நிலைப்பாடு தமிழ்நாடு போயிட்டுருக்கு சார். அரசு இயந்திரம் துருப்பிடிச்சு போச்சு சார். அரசு இயந்திரம் டோட்டலாக இதயம் இல்லாமல் மனசாட்சி இல்லாமல் ஏழை எளிய மக்களை அப்படியே நிக்காதரிசியான ஒரு நிலைப்பாடு போகின்ற போது அவர்களுக்கு இப்போ ஆயிரம் கொடுத்தா என்ன, கொடுக்காட்ட அவங்களும் அது பிறகு கவ அரசாங்கத்துக்கு கவலை கிடையாது. அரசாங்கத்துக்கு இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வருகின்றது. இதற்கு அந்த தொகுதிக்குள்ளே எத்தனை லட்சம் வாக்காளர்கள், இந்த லட்சம் இந்த இத்தனை லட்சம் வாக்காளர்கள் தொண்ணூறு சதவீதம் ஓட்டு வாங்குறதுக்கு பணம் எப்படி கொடுக்கலாம், இந்த நிலைப்பாடு இருக்கிறாங்களே தவிர்த்து அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி செவிடங்காதில் சங்குன மாதிரி தான். அதனால தான் அவங்க என்ன நினைக்கிறாங்க, தியாகத்தெளிவு சின்னம்மா ஃபீல்டுக்கு வந்துவிடக்கூட ஏன் சொல்கிறாங்க இப்போ புரியுதா? ஏன்னா முப்பத்தாறு ஆண்டு காலம் நீங்கள் சொன்னீங்க, முப்பத்தாறு ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டக்கூடியவர் கன்னியாகுமரி குளச்சல் சட்டமன்றத்தில் வந்து திருவள்ளூர் சட்டமன்றத்து வரைக்கும் ஆ முதல் அக்கு வரையிலும் ஏ டு இசட் வரை எல்லாமே தெரியும் சார். கிராம வாரியாக வார்டு வாரியாக சென்னை மாநகராட்சியில் இருநூறு வார்டில் எந்த வட்டத்தில் யார் எப்படி யார் ஆக்ட் யார் ஃபேக்ட் என்பது தியாகத்தில் சின்னமாக்கு தெரியும். ஓட்டு வங்கியை எப்படி உருவாக்கணும் தெரியும், மக்களிடம் ஓட்டு எப்படி வாங்க வேண்டும் தெரியும், எப்படி வெற்றி பெற வேண்டிய கட்டமைப்பு உள்ளது. இந்த கட்டமைப்பு உடைக்கிறதுக்காகத்தான் திமுக இவ்வளவு நாளும் இத்தனை நாளுக்கு நறுத்தந்திர வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ புரியுதா? ஒவ்வொரு முறையும் நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து கடந்த மூன்று ஆண்டுகள் அந்த திமுக ஆட்சியில் எல்லா இடமும் கிராமப்புறங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து உங்கள் கண்ணீர் துடை துடைக்க நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் கூறி உதவி செய்து வருகிறார் தியாகச் செல்வி சின்னம்மா. எங்கே ஆளுங்கட்சியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு அமைச்சர்களும் அமைச்சரை சார்ந்த துறை அரசு செயலாளரும் சேர்ந்து சோப்பு போட்டு மக்களுடைய நிதிகளை ஃபுல்லாக ஒரே அடிச்சுட்டு போனால் எப்படி சார் மக்களுடைய வாழ்வாதாரம் உழைக்கும்? மக்கள் பேரில் டெண்டர் வைக்கிறீங்க, மக்கள் பேரில் திட்டங்களை உருவாக்கிங்க. ஆனால் திட்டங்கள் என்ற பேரில் யாருக்கு பேங்கில் போகுது, யாருக்கு வங்கியில் போகுது, யாருக்கு வங்கியில் வெளிநாட்டில் செட்டில்மெண்ட் ஆகுது, இதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியாது சார். ஜெயா டிவி மட்டும்தான் மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு ஓப்பன்
என்னத்தை வெளிப்படையாக சொல்ல முடியாது. சொல்லிட்டே ஈயாப்ப ஐம்பத்தஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுன்னு.
இருந்தாலும் இன்னும் நிறைய இருக்குது சார். அதுக்குள்ளே போனால் இதில் என்ன இருக்குது, எது இருக்குது சார்?
நம்ம பொங்கல் பரிசும் நிறைவான கருத்து.
அதாவது பேராசிரியர் ராஜலட்சுமி அவர்கள் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த கமிட்டியில் இருக்குது அவங்களுடைய மெச்சூரிட்டி எப்படி அப்ரோச் பண்ணுறது, ஈஆப்பாருடைய மெச்சூரிட்டி வந்து அவங்க சொன்ன நூற்றுக்கு நூறு உண்மை. அதாவது இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக நியூ ஐஏஎஸ் செலக்ட் ஆகி வராங்கல்ல, இஆப்பாவில் புதுசு புது அப்பாயின்மெண்ட்டில் வராங்கல்ல, இவங்க இவங்க இதில் நூறு பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டில் அறுபது பர்சன்ட் பேர் பார்த்தீங்கன்னா ஒன்லி மணி மேக்கில் தான் வராங்களே தவிர சர்வீஸ் நோக்கில் கிடையாது. என்ன பண்ணால் சம்மந்தப்பட்ட இப்போ ஒன்றும் இல்லை, தம் தமிழ்நாட்டில் இருக்கிற மாநகராட்சியை எடுத்து பாருங்கள்.
சரி,
இந்த மாநகராட்சியில் எல்லாமே புதிய அப்பாயின்மெண்ட்டு தான் எல்லாமே இருக்கிறாங்க. அந்த இ ஆப்பா அதிகாரிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்கிறது கிடையாது. ஒன்லி அந்த மக்கள் பிரதிநிதியுடைய ஹெட்டு பாயிண்ட், நாட்டாமை டு பங்காளி, பங்காளியுடைய நாட்டாமை, பாயிண்ட் டு பாயிண்ட், இந்த மாதிரி நிலைமை இருக்குது. இதை தான் நம்ம நம்ம குறிட்டு காட்டுறோம்.
இப்போ அந்த பொங்கல் விஷயமா நிறைவா
அதனால் இப்போ இந்த பொங்கல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தமிழக அரசு இப்போ மக்களுடைய மனநிலையை இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி மக்களுடைய மனநிலையை ஸ்கேன் எடுக்கிறாங்க. ஸோ புத்தாண்டு நாளைக்கு இருக்குது. ஸோ ரெண்டாந்தேதி மூணாந்தேதி வாக்கில் டக்குன்னு சரி ரெடி பண்ணிவிட்டு அறிவிச்சிருவோம் என்ன ஒரு நிலைப்பாடு.
எப்படி?
காரணம் என்னென்னா, இப்போ வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு மிக டூ நூறு பெர்சன்ட் பேர் கிடையாது. யார் சார், யார் அந்த சார் என்ற பிராண்ட் என்னைக்கு உருவாகி போச்சு. படத்துக்கு பேர் மாதிரி யார் அந்த சார்னு உள்ள நிலைப்பாடு ஆகி போச்சு. இதனால் இப்போ கன்னியாகுமரி நிகழ்ச்சியெல்லாம் போய் முடிஞ்சு ரெண்டு நாள் இது ஓடிடும். அப்போ ரெண்டு மூணு நாளில் இந்த ஆயிரம் ரூபா அறிவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. திரும்பவும் கொடுத்துட்டு அப்படி ஆமாம் சார் கையோட இது கொடுத்துட்டு தப்பிச்சு அப்படின்னு mic test mic test hello mic test hello mic test mic test சொல்லுவாங்கல்ல, ரேடியோ ஒலிபரேஷனில் ஹலோ
சரி, இருக்கு. ஸோ இது வந்து ஒரு அரசியல் தந்திரோபதாய நடவடிக்கை. ஆமா, இது ஒரு அரசியல் தந்திரோபதாய நடவடிக்கை.
தந்திரம்னு நீங்கள் சொன்னீங்களா,
மைக் டெஸ்ட்னு சொல்லுவாங்க சார். அது
ம்,
ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல்,
மாதிரி மைக் டெஸ்ட் இது.
எப்படி அரசியல்?
கீழ்த்தரமான ஒரு அரசியல்.
கீழ்த்தரமான அரசியல்.